புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி பதினேழு மீனம். பொறுமையும் தன்னம்பிக்கையும் கொண்ட மீனராசி நண்பர்களே, இப்புத்தாண்டு உங்களுக்கு தடைகளை விலக்கி நல்ல பலன்களை கொடுக்கும் ஆண்டாக இருக்கும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு சமசப்தமஸ்தானம் ஏழாம் வீட்டில் சாதகமாக சஞ்சாரம் செய்வதால் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்ற மிகுந்த பலன்கள் உண்டாகும். தொழில் வியாபாரம் மேன்மையடையும். தேவைக்கேற்ற வருமானம் கிடைக்கும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்தையும் புத்தி சாதுரியத்துடன் செய்து முடிப்பீர்கள். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். உடன்பிறப்புகள் தேவையான உதவிகளை செய்வார்கள். செப்டம்பர் மாதம் முதல் எட்டாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்க இருக்கிறார். இந்த சமயத்தில் எதற்காகவும் யாருக்காகவும் வாக்கு கொடுக்க வேண்டாம். மருத்துவ செலவுகளுக்கும் விரய செலவுகளுக்கும் தேவையில்லாத வம்பு வழக்கு உங்களை தேடி வரும். குரு எட்டாம் இடம் சஞ்சாரத்திற்காக நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஆண்டு தொடக்கத்திலிருந்தே சனி பகவான் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதால் எடுத்த காரியங்களில் இடையூறுகள் உண்டானாலும் நீங்கள் சாமர்த்தியமாக செய்து முடிப்பீர்கள். எதையும் சிந்தித்து செயல்படவும் கணவன் மனைவி உறவில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது. இப்புத்தாண்டு உங்களுக்கு சிறந்த சாதகமான சஞ்சாரம் உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமைய வழிவகுக்கும். உத்தியோகஸ்தர்கள் உயர் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெற்று உங்கள் விருப்பங்களை எல்லாம் எளிதாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பும் நல்ல முறையிலேயே இருந்து வரும். எதிர்பாராத வருமானங்களால் மனதில் உற்சாகம் நிரம்பி காணப்படும். வேலையின் நிமித்தமாய் வெவ்வேறு இடங்களில் பிரிந்தவர்கள் இப்போது குடும்பத்துடன் சேர்ந்து வாழக்கூடிய சந்தர்ப்பத்தை பெறுவீர்கள். குடும்பத்தில் குதூகலம் நிறைந்து காணப்படும். சுப நிகழ்ச்சிகளும் இனிதே நடைபெற இடம் உண்டு. சிலருக்கு மகப்பேறு பாக்கியம் கிட்டும். வண்டி வாகன வசதிகள் சிலருக்கு அமையக்கூடும். குடுக்கல் வாங்கலில் நல்ல விதமான பலன் கிடைக்கும். ஆதலால் பணப்புழக்கத்தில் சரளமான போக்கு தென்படும். உங்கள் செல்வாக்கு எல்லா வகையிலும் உயர்வடையும். என்றாலும் உங்கள் பணிகளில் எப்போதும் மிகுந்த அக்கறையும் கவனமும் இல்லாவிட்டால் புகார்கள் எழக்கூடும். தொழிலாளர்கள் உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைப்பதில் தடையிராது. நிர்வாகத்தினர் தொழிலாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதில் மனங்கோலாமல் நடந்து கொள்வார்கள் என்பதால் தொழிலாளர்களுக்கு நிர்வாகத்துடன் ஒத்துழைப்பு தொழில் வளர்ச்சிக்கு உதவுவது அவசியம். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்ச்சியடைய வைப்பீர்கள். திருப்திகரமான வருமானம் கிடைப்பதால் அதை வீணாக்கி விடாமல் உரிய முறையில் பாதுகாப்பாக இருக்கும் வகையில் வங்கியில் சேமிப்பது அவசியம். மற்றவர்கள் பேச்சை கேட்டு பிரச்சனைகளில் ஈடுபடாமல் தொழிலில் கவனம் செலுத்துவதே நல்லது.
வியாபாரிகள் வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றம் தென்படும். போட்டியாளர்களால் உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் தங்கள் வசம் ஈர்க்க முடியாது. அதேபோல் நீங்களும் வாடிக்கையாளர்களை முழுமையாக திருப்திப்படுத்தும் வகையில் தரமான பொருட்களை கொள்முதல் செய்து விநியோகிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். தேவைக்கு மேல் பொருட்களை வாங்கி வைப்பது, இருப்பு வைப்பது விரயத்துக்கு வழிவகுத்துவிடும். எனவே அளவாக கொள்முதல் செய்வது நல்லது. வாடிக்கையாளர்களை திருப்தி செய்வதற்காக அதிக அளவில் கடன் நிலுவையில் நிற்கவும் அனுமதிக்காதீர்கள். பிறகு வசூல் செய்வதில் சிரமம் ஏற்படக்கூடும். உங்கள் நேரடி பார்வை எப்போதும் அவசியம். கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகள் கிடைப்பது மட்டுமல்லாமல் உங்கள் பொருளாதார நிலையிலும் முன்னேற்றம் உண்டாகும். உங்கள் வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொள்வீர்கள். வண்டி வாகன வசதிகள் சிலருக்கு அமையக்கூடும். சிலர் விருதுகள், பாராட்டுகள் போன்றவற்றை பெறக்கூடிய நிலை உண்டு. உங்கள் வசம் உள்ள வாய்ப்புகளை ஒழுங்காகவும் விரைவாகவும் முடித்துக் கொடுப்பதில் அக்கறை செலுத்துவது அவசியம். சக கலைஞர்களிடம் பகைமை கொள்ளாமல் சுமூகமாக பழகி வருவதனால் உங்கள் பெயரையும் புகழையும் வளர்த்துக் கொள்வதாலும் மேலும் பல வாய்ப்புகள் கிடைக்க உதவியாயிருக்கும். சிலருக்கு வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் அமையக்கூடும். மாணவர்கள் படிப்பில் உங்கள் ஆர்வம் பன்மடங்காக பெருகி உங்களுக்கு நல்ல மதிப்பை தேடித்தரும். பெற்றோர், ஆசிரியர் மட்டுமின்றி மற்றவர்களுக்கு பாராட்டு அளவுக்கு நீங்கள் மிக அதிக மதிப்பெண்களை பெற்று சாதனை புரிவீர்கள். சிலருக்கு படிப்பு முடியும் முன்பே வேலை வாய்ப்பு தேடி வரக்கூடும். ஜாதகத்தில் வெளிநாட்டு பயண வாய்ப்பு வலுவாக அமையப்பெற்ற சிலர் உயர்கல்விக்காக வெளிநாடுகளுக்கும் செல்வி வாய்ப்பை பெறக்கூடும். விளையாட்டுப் போட்டிகள் போன்றவற்றில் உங்களுக்கு ஆர்வம் இருக்குமாயின் படிப்புக்கு மட்டுமே அதிக நேரத்தை ஒதுக்குவது அவசியம். அரசியல் பலரும் பொறாமைப்படும் அளவுக்கு இப்போது உங்கள் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். தலைமையின் முழு நம்பிக்கையும் முழு ஆதரவையும் நீங்கள் பெற்றிருப்பீர்கள் என்பதால் உங்கள் சொல்லுக்கு தனிப்பட்ட மரியாதை இருந்து வரும். உங்கள் அந்தஸ்து உயர்வதன் காரணமாக பொருளாதார நிலையிலும் திருப்திகரமான முன்னேற்றத்தை காண்பீர்கள். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றி அவர்களை மகிழ்ச்சியடைய வைப்பீர்கள். தலைமை மட்டுமல்லாமல் தொண்டர்களும் பொதுமக்களும் உங்கள் சொல்லுக்கு தலை வணங்குவார்கள். நீங்களும் மனம் மாறாமல் தலைமையை விசுவாசமாக தொடர்ந்திருந்து வரவேண்டியது அவசியம். மற்றவர்களின் பிரச்சனையில் தலையிடாமல் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளின் முனைப்பாக செயல்படுவதே உத்தமம். பெண்கள் குடும்பத்தில் குதூகலம் நிரம்பி காணப்படும். குடும்பத்தினரின் அன்பையும் நன்மதிப்பையும் குறைவு குறைவற்று பெற்று மகிழ்ச்சி அடைவீர்கள். வேலைக்கு போகும் பெண்கள் ஊதிய உயர்வு போன்ற நற்பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். சிலர் திடீர் திருமண வாய்ப்பு பெறக்கூடும் என்றாலும் பொருளாதார விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. சிலருக்கு மகப்பேறு பாக்கியம் நல்ல முறையில் வாய்க்கக்கூடும். மறைமுக சேமிப்புகள் மனநிறைவு தரும் வகையில் அமையும் என்றாலும் அதிக வட்டி கிடைக்கும் என்ற எண்ணத்தில் யாருக்காவது கடன் கொடுப்பதை தவிருங்கள். முறைப்படி வங்கிகளில் சேமிப்பதே உத்தமம். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு என்றாலும் பெரும் தொகைகளில் நகைகளில் முடக்கி வைப்பது தவிர்ப்பதே நல்லது.